தொழில், நம்ம வேறு யார்ட்டையாச்சும் வேலை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம எடுக்கிறது ஆறாம் பாவமும் பத்தாம் பாவத்துக்குள்ளதையும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆறாம் பாவம்ங்கிறது நம்ம கன்னிராசியை குறிப்பதினால் அங்கே வந்து நம்ம சரியான வேலை வாய்ப்புகள் சரியான அமையலைன்னா மனம் உறுதியுடன் அங்கே போய்கிட்டே இருக்கணும். அங்கே போயிட்டு பசித்தவருக்கு உணவு வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் கண்டிப்பாக அந்த கோயிலை வலம் வரணும், சுற்றி வரணும். அந்த கோயிலை போய் கும்பிட்டுட்டு வரக்கூடாது. அந்த கோயில் திருப்பதி பெருமாள் கோயிலை சுற்றணும். உள்ளுக்கு கருவறையை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிட்டு அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கே ஏதாச்சும் மண் பகுதி இருக்கா, இல்லாட்டா பாறை மாதிரி இருக்கிற பகுதி இருக்கா அந்த சுற்று வட்டாரத்தில், அங்கே உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்சம் தியானம் பண்ணி அந்த இடத்துல அந்த மண் அல்லது பாறை மாதிரி இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு என்ன வேணும் கோரிக்கையை அங்கே உட்காந்து சொல்லிட்டு வந்தால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அது வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
இது வந்து நம்மளுடைய வேலைக்காக, அந்த வேலை சாதா வேலை கிடைச்சிராதா, பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கிறது.